கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ரெண்டு அதனுடைய ஏழாவது வசனம், அவருடைய வாசஸ்தலங்களுக்குள் பிரவேசித்து அவர் பாதபடியிலே பணிவோம். ஆமென். இந்த நல்ல பரிசுத்த ஓய்வு நாளிலே, ஆராதனை நாளிலே எத்தனை பேர் ஆராதிக்கும்படியாக, ஆண்டவரை துதிக்கும்படியாக ஆயத்தமாய் கொண்டிருக்கிறீர்கள்? ஆமென். கர்த்தர் உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். என்னுடைய மகன், என்னுடைய மகள் ஆராதனைக்கு வரமாட்டார்களா? தேவனுடைய சமூகத்திலே வந்து ஆராதிக்க மாட்டார்களா? துதிக்க மாட்டார்களா? நான் இந்த கடந்த ஒரு வாரம் முழுவதும் அவர்களை நடத்தி வந்த விதங்களை நினைத்து என்னை பாடி மகிழ மாட்டார்களா? அற்புதமாய் அதிசயமாய் நடத்தி வந்தேனே, ஒரு தீங்கும் வராதபடி நடத்தி வந்தேனே, எத்தீங்கும் அணுகாதபடி கண்மணி போல பாதுகாத்தனே, உண்ண உணவும் உடுக்க உடையும் கொடுத்து வழிநடத்தி வந்தேனே, அவருடைய சமூகத்திலே வந்து பணிய மாட்டார்களா என்று எதிர்பார்க்கிறார். ஆமீன். நீங்கள் ஆயத்தமாய் கொண்டிருந்தால் தேவனுடைய சமூகத்தில் போய் அவருக்கு ஸ்தோத்திர பலிகளையும் நன்றிகளையும் செலுத்துங்கள். வசனம் சொல்கிறது, வாசஸ்தலங்களுக்குள் பிரவேசித்து அவர் பாதபடியிலே நாம் பணிவோம். ஆமீன். எப்படி பணிய வேண்டும்? அப்பா, நான் ஒன்றுமில்லை, எல்லாம் உங்களுடைய கிருபையினாலதான். ஒவ்வொரு நாளும் நான் எழுவதும், ஒவ்வொரு நாளும் நான் வேலை செய்வதும், ஒவ்வொரு நாளும் நான் தாண்டி செல்வதும் உங்களுடைய கிருபையினால்தான் ஆண்டவரே. என்னால் ஒன்றும் இயலாது, என்னால் ஒன்றும் முடியாத ஆண்டவரே, எல்லாம் உம்முடைய பலத்தினாலே நான் நடந்து கொண்டிருக்கிறேன். காலையில் எழுவது உம்முடைய கிருபை, ஒரு நாளை கடப்பது உம்முடைய கிருபை ஏசப்பா என்று நம்ம நன்றி செலுத்தும் போது அது ஆண்டவருக்கு மகிமையாக இருக்கும். அது மாத்திரமல்ல, அவருடைய சமூகத்திலே சாட்சி கூற வேண்டும், அவருடைய சமூகத்திலே பாடி துதிக்க வேண்டும், அவருடைய சமூகத்திலே அவருடைய வார்த்தையை கேட்க வேண்டும், அவருடைய சமூகத்திலே நாம் ஒரு புத்துணர்ச்சியை, ஒரு புது பலனை பெற்றுக்கொள்ளும்படியாக அவருடைய ஆலயத்துல கூடி வருகிறதை நாம் விடாமல் இருக்க வேண்டும். ஆமென். எந்த ஒரு காரணத்துக்காகவும் எந்த ஒரு ரீசனுக்காகவும் தேவனுடைய சமூகத்துல கூடி வருகிறதை நாம் விடாமல் அவருடைய சமூகத்திலே நாம் தொடர்ந்து அவருடைய சமூகத்திலே வந்து அவரை பணிந்து கொண்டு துதிக்கும் போது அது கர்த்தர் நமக்கு ஒரு அற்புதத்தை செய்ய ஒரு காரணமாய் இருக்கும். ஆமென். எல்லா நாளும் கர்த்தர் நம்மை எதிர்பார்ப்பார். இந்த மகள் இந்த மகள் என்னை துதிக்க மாட்டாரா, என்னை பாட மாட்டாரா, எனக்கு நன்றி பலி செலுத்த மாட்டாரா என்று எதிர்பார்க்கும் போது நாம் அவருடைய சமூகத்துல உற்சாக பலிகளை அவருடைய சமூகத்துல கூடி அவரை துதித்து பாடி மகிழும் போது அது கர்த்தர் நம் பக்கமாய் திரும்ப ஒரு காரணமாக இருக்கும். அவர் நம்மை ஆசீர்வதிக்க முடியும், அவர் நமக்கு நன்மையை காண முடியும். ஆமென். வசனம் சொல்கிறது, தேவனுடைய சமூகத்துல கொண்டு வந்து தேவ வீட்டின் நன்மையினால திருப்தி ஆக்குவேன் என்று வசனம் சொல்லுது.
அப்படிப்பட்ட திருப்தி ஆக்கிற நன்மைகளை அவர் தரும்படியாக இந்த தேவ சமூகத்திலே அழைத்து வருகிறார். ஆமென். தேவனுடைய சமூகத்திலே போக ஆயத்தமாய் கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளும் உற்சாகத்தோடு கடந்து போங்கள், பாடி துதியுங்கள், தேவ வீட்டின் நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். அவருடைய சமூகத்திலே உற்சாகத்தோடு உற்சாக பலிகளை இடுங்கள். தேவனுடைய சமூகத்திலே பரிசுத்தத்தோடு, தேவனுடைய சமூகத்திலே தேவ பயத்தோடு காணப்படுங்கள். பாடி துதியுங்கள். உன் வாயை விரிவாய் திற, அதை நிரப்புவேன் வசனம் சொல்லுது. அவருடைய சமூகத்திலே நம்ம சும்மா இருக்கக்கூடாது. அவருடைய சமூகத்திலே அமைதியா இருக்கக்கூடாது. உற்சாகத்தோடு கரங்களை தட்டி பாடி துதித்து மகிழும் போது, அவருக்கு நன்றி செலுத்தும் போது, அவருடைய சமூகத்துல பணிந்திருக்கும் போது அவர் நிச்சயம் நம்மை திருப்திப்படுத்தி அனுப்புவார், நம்மை பலப்படுத்தி அனுப்புவார், நன்மைகளாலே நம்மை நிறுத்துவார். தேவ கிருபை நம் தலைமையில இருக்கும். கடந்த வாரம் முழுவதும் நம்மை காப்பாற்றினவர் இனி வருகிற நாளெல்லாம் நம்மை காப்பாற்றுவார். அந்த பலனை, அந்த ஆசீர்வாதத்தை நம்முடைய தலையின் மேல் தந்து நம்மை அபிஷேகப்படுத்தி நம்மை பலப்படுத்த வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். நம்ம எல்லாரும் சேர்ந்து அவரை பாடி துதிப்போம். கர்த்தர் நிச்சயம் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.